மாணவர்களே வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு கணிதம் இவற்றை முயல்க, பக்கம் நூற்றி இரண்டாம் பக்கம். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எவை எவை ஒரு படி சமன்பாடுகள் என கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்கப்பா. இதில் நமக்கு ஒரே பத்து சம் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு பார்ப்போம். நமக்கு ஒரு படி சமன்பாடு அப்படின்னா என்ன இருக்கும்னா, கொடுத்த மாறி, இந்த மாறி லெட்டர்ஸ் தான் பார்ப்போம் சொல்லுவாங்க. இந்த எக்ஸின் அடுக்கு எக்ஸோ ஆங்கில எழுத்துக்கள் மேலே இருக்க அடுக்குகள் ஒன்றாக இருந்துச்சுன்னா அது ஒருபடி சமன்பாடு. ஓகேடாப்பா. இங்கே நம்பர்ஸு எது வேணால் இருக்கலாம். ஆனால் இங்கே இருக்க லெட்டர்ஸ்க்கு மேலே பாருங்கள், இரண்டு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் பத்தொம்போதில் நமக்கு எக்ஸின் அடுக்கு ஒன்று. அப்புறம் இது நமக்கு ஒருபடி சமன்பாடு. ஓகேடாப்பா. ஏன்னா எக்ஸின் அடுக்கு ஒன்று. அடுத்ததில் பாருங்கள், மாறி என்ன இருக்குது? எக்ஸு, அதனுடைய அடுக்கு என்ன இருக்குது? இரண்டு. அப்புறம் நமக்கு இது ஒருபடி சமன்பாடு அல்ல, ஒருபடி சமன்பாடு அல்ல அப்படின்னு எழுதணும். சரியாப்பா. அடுத்ததில் பார்த்தோம்னா இங்கே பி ப நான்கு பி அடுக்கு மூன்று மைனஸ் பன்னிரெண்டு. இங்கே பி அடுக்கு பாருங்கள் எத்தனை இருக்குது? மூன்று இருக்குது. அப்போனா இது நமக்கு என்ன இருக்கணும்? ஒன்று இருந்தால் தான் சொன்னோம். அப்போனா இதுவும் என்னது? நமக்கு ஒருபடி சமன்பாடு அல்ல. ஓகேவாப்பா. அடுத்தது பார்ப்போம் நாலாம் கணக்கு. ஆறு எம் ப்ளஸ் ரெண்டு. இங்கே என்ன இருக்குது நமக்கு? ஆறு பக்கத்தில் எம் பக்கத்தில் ஆறு. இங்கே நமக்கு என்ன நம்பர்ஸ் வேணால் இருக்கலாம். ஆனால் என்ன சொல்லியிருக்கோம்? அடுக்கில் நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். அடுக்கு இங்கே எதுவுமே இல்லை, நம்ம என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று. அப்போனா இது ஒரு படி சமன்பாடு, ஒரு படி சமன்பாடு. ஓகேவா. அடுத்துல பார்த்தோம்னா என் ஈக்குவல் டு எம். இது என்னது நமக்கு? எண்ணின் அடுக்கு ஒன்று, எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இதுவும் நமக்கு ஒரு படி சமன்பாடு அப்படின்னு நாம் எழுதுற வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ப்பா. அடுத்து ஏழு கே மைனஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இங்கே நமக்கு இது என்ன வரப்போகுது அப்படின்னா இது ஒருபடி சமன்பாடு. அடுக்கு ஒன்று இருக்கா? இது ஒருபடி சமன்பாடு. அடுத்ததில் பார்த்தோம்னா எக்ஸ் ஆறு எக்ஸ் பை எட்டு ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு ஒன்று. ஓகேடாப்பா. ஆனால் இங்கே பாருங்கள், மாறி ரெண்டு மாறி கொடுத்துருக்காங்க. அதனால் தனித்தனி இங்கே பாருங்கள், இதனுடைய அடுக்கு ஒன்று, இதனுடைய அடுக்கு ஒன்று தான். அப்போ நம்ம இதுவும் ஒரு ஒருபடி சமன்பாடு. சரியா? சமன்பாடு. இங்கே பாருங்கள், இங்கேயும் நமக்கு ரெண்டு மாறி இருக்குது. ஐந்து ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு மூன்று எக்ஸில் ரெண்டு மாறி இருந்தாலும் அதனுடைய அடுக்குகள் பாருங்கள் ஒன்று ஒன்று இருக்கா? அப்போனா இது நமக்கு என்னது? ஒரு படி சமன்பாடு. அடுத்து ரெண்டாவதுமா பத்து பி ப்ளஸ் ரெண்டு கியூ ஈக்குவல் டு மூன்று. இங்கே ரெண்டு மாறி இருக்குது, பி கியூ, அதனுடைய அடுக்கு எதுவுமே இல்லைனாலும் அங்கே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இவையும் ஒரு படி சமன்பாடு.
லாஸ்ட் இருக்கிறது என்ன பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் நான்கு. இதில் ரெண்டு எக்ஸ் இருந்தாலும் இந்த எக்ஸில் பாருங்கள் அடுக்கு என்ன இருக்குது? இரண்டு இருக்குது. அப்புறம் இது என்ன இருக்குன்னு நமக்கே தெரியும், இது ஒருபடி சமன்பாடு அல்ல. தேங்க்யூப்பா.